காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 102. மாறுபாடான இரு கதைகள். இதிலே ஒரு வித்தியாசம். பரத்வாஜர் தனுர்வேதத்தில் கரை கண்டவரானதால் பிராமண துரோணரும் அந்த சாஸ்திரத்தை டீப்பாகவே அவரிடமும் பரசுராமரிடமும் அப்பியாசம் பண்ணி பிற்பாடு கௌரவ பாண்டவர்களுக்கு தனுர்வேத ஆச்சாரியராக ட்ரெய்னிங்கும் கொடுத்திருக்கிறார். குசேலர் இப்படி தனுர்வேதம் படித்திருக்க மாட்டார். இரண்டு கதைகளுக்கும் இடையில் இன்னொரு பெரிய வித்தியாசம். நான் எடுத்துக்கொண்ட சப்ஜெக்டிலிருந்து எங்கேயோ கதைக்கு போகிறது. நம் கலாச்சார வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமானதான மகாபாரத பாகவத கதைகள் என்பதால் சுருக்கமாக சொல்லிவிடுகிறேன். பிற்காலத்தில் துரோணருக்கு தரித்திர காலம் சம்பவிக்கிறது. அவர் அப்போது அரசாட்சிக்கு வந்துவிட்ட துருபதனிடம் நம் பழைய கிளாஸ்மேட் ஆச்சே என்ற நினைப்பில் உரிமையுடன் உதவிக்கு போகிறார். அவர் அதிகார போதையில் இந்த பஞ்சாங்கக்கார பிச்சு நம்மோடு ஃப்ரெண்ட்ஷிப் கொண்டாடவா என்று நினைத்து அவரை அவமரியாதை பண்ணிவிடுகிறான். இதிலே அவனுக்கு எதிரடி தர வேண்டும் என்று துரோணருக்கு தோன்றி அவர் பிற்காலத்தில் அர்ஜுனனை கொண்டு துருபதனை சிறைப்பிடிக்கிறார். அப்புறம் போனால் போகிறதென்று பாதி ராஜ்யத்தை கொடுத்து அனுப்பிவிடுகிறார். இந்த மானபங்கத்தில் அவனுக்கு வர்மம் வளர்ந்து துரோணரை வதம் பண்ணுவதற்கென்றே ஒரு பிள்ளையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று யாகம் பண்ணுகிறான். யாக அக்னியிலிருந்து திருஷ்டதுய்மனன் உண்டாகிறான். திரௌபதியும் அப்போது உத்பவித்தவள்தான். பிற்காலத்தில் அர்ஜுனன் ஸ்வயம்வர போட்டியில் ஜெயித்து இவளை கல்யாணம் பண்ணிக்கொள்ள வரும்போது நம்மை பூர்வத்தில் ஜெயித்து சிறைப்பிடித்தவனாச்சே இந்த அர்ஜுனன் என்று துருபதன் நினைக்காமல் சந்தோஷமாகவே கன்னியாதானம் பண்ணுகிறான். காரணம், முன்னே தன்னோடு சண்டை போட்டு அவன் ஜெயித்த போது அவன் காட்டிய வீர பௌருஷத்தில் இவனுக்கு அவனை பற்றி உயர்ந்த அபிப்பிராயமே உண்டாகியிருந்தது. அதனால் இவன் அவனிடம் ஆத்திரப்படாமல் அவனை தூண்டிவிட்டு தம்முடைய சாத்திரத்தை தீர்த்து கொண்ட துரோணரிடமே வர்மம் கொண்டான். கடைசியில் பாரத யுத்தத்தில் இதே அர்ஜுனன் ஆச்சாரியரான அந்த துரோணரோடேயே சண்டை போட வேண்டியதாகிறது. அவருடைய யுத்த சாமர்த்தியத்துக்கு ஈடு கொடுப்பது ரொம்ப கஷ்டமான போது பொறுப்பை பகவான் தன் தலையில் போட்டுக்கொண்டு அவருக்கு ரொம்பவும் பிரியமான ஏகபுத்திரன் அஸ்வத்தாமன் செத்து போய்விட்டான் என்று சத்தியசந்தரான தர்மபுத்திரரை சொல்ல வைத்தது எல்லாருக்கும் தெரிந்திருக்கும். அஸ்வத்தாமன் என்ற யானையை நிஜமாகவே அப்போது ஹதம் பண்ணி அஸ்வத்தாம ஹத குஞ்சர என்று தர்மபுத்திரரை சொல்ல வைத்து குஞ்சர அதாவது யானை என்று அவர் முடிக்கிற சமயத்தில் பகவான் பாஞ்சஜன்யத்தை பெரிசாக ஊதி அந்த வார்த்தை துரோணர் காதில் விழாதபடி அமுக்கிவிட்டார் என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். உடனே துரோணர் மனசு உடைந்து போய் அப்படியே ஆயுதங்களை போட்டுவிட்டு உட்கார்ந்து விட்டார். அந்த சமயம் பார்த்து திருஷ்டதுய்மனன் பாய்ந்து வந்து அவரை கொன்று விடுகிறான். அவன் பண்ணியதை பார்த்து பாண்டவ சைன்யத்தினர் உள்பட எல்லாரும் தகாத காரியம் நடக்கிறதே என்று விக்கித்து போய் அருவருப்பு அடைந்ததாக பாரதம் சொல்கிறது.
இன்னொரு கதையோ இதற்கு நேர் மாறாக மனசுக்கு ரொம்பவும் ஹிதமாக போகிறது. கிருஷ்ண பரமாத்மாவின் சகபாடியான குசேலர் துரோணர் மாதிரியே தாரித்ரிய ஸ்திதியில் கிருஷ்ணரிடம் போகிறார். பகவான் அவரை உதாசீனப்படுத்தாதது மட்டுமில்லை, அவருக்கு பரம பிரியத்தோடு ராஜோபச்சாரம் பண்ணி தன்னுடைய கட்டிலிலேயே அவரை உட்கார்த்தி வைத்து அவருக்கு பாத பூஜை செய்து ருக்மணியை கொண்டு அவருக்கு சாமரம் போட வைத்து ரொம்பவும் மரியாதை பண்ணுகிறார். தன் மாயாவித்தனத்தின்படியே அவரை தாரித்ரிய நிவர்த்தி பற்றி எதுவும் சொல்ல ஒட்டாமல் பண்ணி ஊருக்கு திரும்ப அனுப்பிவிடுகிறார். அங்கே அவர் போய் சேர்வதற்குள் கனக வருஷமாக பெய்து இது நம் மகன்தானா என்று அவர் ஆச்சரியப்படுமாறு செய்கிறார். இந்த விருத்தாந்தம் இவ்வளவு நன்றாக போக துரோணர் சமாச்சாரம் ஏன் அப்படி ஒன்றுக்கு மேல் ஒன்று துவேஷமாகவும் அநீதியாகவும் அசத்தியமாகவும் மனசை உறுத்துகிறார் போல் போகிறது என்று யோசிக்கும் போது ஒன்று தோன்றுகிறது. குசேலர் எத்தனை தாரித்ரியமாகட்டும் நஷ்டமாகட்டும் பிராமண தர்மத்தை விடப்படாது என்று வாழ்ந்து எளிமையுடனும் நல்ல அன்புள்ளத்துடனும் சாது சிரேஷ்டராக இருந்திருக்கிறார். அதுவே அவருக்கு இத்தனை மரியாதையை வாங்கி கொடுத்திருக்கிறது. துரோணரும் மகா பெரியவர்தான் என்றாலும் பிராமண தர்மப்படி தனுர்வேதம் சொல்லிக் கொடுப்பதோடு நிற்காமல் அதை மீறி இவரே கையில் ஆயுதத்தை எடுத்து யுத்தம் செய்ததால் தான் எல்லாம் கோளாறாக போயிருந்திருக்கிறது. துருபதனோடு இவரே சண்டையில் இறங்காமல் அர்ஜுனனைத்தான் தூண்டிவிட்டார் என்றாலும் கூட தன்னை துருபதன் ஏதோ சொல்லிவிட்டான் என்று பிராமணராகப்பட்ட அவர் இத்தனை மான அவமானமும் சாத்திரமும் பாராட்டி பழிவாங்க நினைத்ததே சரியில்லைதான். ஆரம்பத்திலிருந்தே அவர் ஆயுத அப்பியாசத்தில் அளவுக்கு மீறி மனசை செலுத்தி அப்பாவிடம் மாத்திரமில்லாமல் பரசுராமரிடம் அஸ்திர சிக்ஷை கற்றுக்கொண்டதிலிருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்வதர்மத்துக்கு ஹானி ஏற்பட்டிருக்கிறது. இப்படி செய்தால் தனக்கும் கஷ்டம் பிரத்தியாருக்கும் கஷ்டம் என்கிற மாதிரியே பிற்பாடு அவர் கதை போயிருக்கிறது. நியாயமில்லாத துரியோதனன் கட்சியில் அவர் யுத்தம் பண்ணும்படி ஏற்பட்டது. இது அவருக்கே எத்தனை வேதனையாய் இருந்திருக்கும். யுத்த பூமியிலானால் அர்ஜுனன் போடுகிற அம்பை விட கூராக துளைக்கும் வார்த்தை அம்புகளை பீமசேனன் அவர் மேல் வீச அவர் பிராமண தர்மத்தை முறைப்படி நடத்தாததற்காக ரொம்பவும் நிந்தித்திருக்கிறான். வாயை திறக்காமல் அவர் அதையும் வாங்கி கட்டி கொள்ளும்படியாக இருந்திருக்கிறது. பிராமணன் பிராமணனாக இருக்கிற வரைதான் அவனுக்கு மதிப்பு மரியாதை. இதிலே அவன் தப்பிவிட்டால் மாளாத அகௌரவம்தான் என்ற இரண்டு உண்மைகளையே குசேலர் துரோணர் கதைகள் பளிச்சென்று எடுத்து காட்டுகின்றன.